மின்னலொளியை சந்தித்து இங்கு அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து வர சொல்லியிருக்கிறார்.
ஓ சபாஸ்.
எங்க அண்ணன் கட்டளை ஏற்று இப்பொழுது என் பத்தாவது மனைவி ஆகிய மின்னலொளியை சென்று சந்தித்து இங்கு அழைத்து வர வேண்டும்.
சரிங்க. ஆ
அன்று கணையாளி மோதிரம் மாத்தி காந்திரமான உடைத்து விட்டு வந்தவன் இன்னும் கண்ணெடுத்து பார்க்கவில்லை.
சரி. ஆ சரி.
எப்படி இருக்கிறாளோ என்ன செய்கிறாளோ என்று தெரியவில்லை. புறப்படுவோம்.
ஏகலோகம் நம்மளுக்கு தெரியாது சாமி.
உனக்கு எங்க இருக்கிறது என்று தெரியுமா? நீ போயிருக்கிறியா மேகலோகத்திற்கு?
இல்லை சாமி, இல்லை, நானும் சேலம் மாவட்டத்தை விட்டு எங்கேயும் தாண்டினதில்லை. உனக்கு தெரிஞ்சா போ.
பரவாயில்ல, கவலைப்படாத. செவ்வாய்க்கிழமை மைசூர் தான் கூத்து. இந்த வர செவ்வாய்க்கிழமை மாதேஸ்வரன் மலை தாண்டி தான் போறோம்.
சரி, எப்படியானு போகலாம். சரி, ரெடி, ஓகே, போகலாம் விடு.
ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போறோம். கவலைப்படாத.
ஆமாங்க, கம்மியாமே
ஒன்னுட்டு போய் நான் சொன்ன பாரு. சரி விடு நண்பா.
சாமி.
மேகலோகம் எங்க இருக்கிறது என்று எனக்கு தெரியாது.
அப்புறம் எப்படி போவ?
இப்ப எப்படிடா போவது?
ஆடா கடவுளை, நம்ம மேட்டூர் பஸ் ஸ்டாண்டு போய் ஒரு கார் ஒன்று வாடகை பேசிட்டு வரட்டா?
அதற்கு ஆ மேகலோகம் போறதுக்கா
ஆ ஏ சாமி, பேர்பட்ட மண்ணை உனக்கு தெரியாதா?
நண்பா?
இதுக்கு ஏதாச்சும் ஐடியா வச்சிருப்பேன்.
ஆமா வச்சுக்கிறேன்.
ஆ
அதாவது அன்று மின்னலொளியை இடி மன்னன் எனக்கு கணையாளி மோதிரம் மாத்தி காந்திருவானம் முடித்தானே.
ஆ சரி, என்னன்னு கேட்டீங்க?
அப்ப நான் கேட்டேன், இடி பகவானே, நீ உன் தங்கச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு உன் தங்கையை தேடி நான் வருவதா இருந்தா அந்த மேகலோகம் எங்க இருக்கிறது, அதற்கு நான் எப்படி வருவது அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஓ, அப்படி கேட்டுருக்கிற. என்ன சொன்னாரு?
ஏன்னா நான் நரமானிடேன், நீங்க தெய்வத்துக்கு ஒப்பானீங்க.
ஆ சபாஸ்,
உங்க குடும்பமே ஒண்ணு சேர்ந்தா தான் பூமியில மழையே பொழியும் அப்படின்னு நான் கேட்டேன்.
கண்டிப்பா. ஆம். ஆ ஆ ஆ ஆ சரி.
அதற்கு அர்ஜுனா, ஏன் கவலைப்படுறீங்க? கவலைப்பட வேண்டாம். என்னிடத்திலே காந்தர்வ புறவி ஒன்று இருக்கிறது.
ஆ சொல்லு சாமி.
காந்தர்வ புறவினா கண்ணுக்கு தெரியாத குதிரை.
ஓ குதிரை.
அது வானா வரும் போனா போவோம். ஆமா, அந்த குதிரையை தருகிறேன்.
ஆ ஆ
நீ என்று மேகலோகம் வரலான்னு நினைக்கிறியோ அப்ப காந்தர்வ புறவியால அதை மீறி ஏறி அமர்ந்தால் உன்னை கொண்டு வந்து மேகலோகத்திலே விட்டுவிடும் அப்படின்ற அன்றே தந்திருக்கிறார்.
ஆ ஓ ஆ சபாஸ்.
இதோ இப்பொழுது அந்த புறவி அழைக்கிறேன் பார், உடனே வந்து நிற்கும் பார்.
ஆ வந்து நிற்க ஒரு சமாச்சாரம் கூட சொல்லி அனுப்புறேன்.
என்ன சமாச்சாரம்?
தப்பா இருந்தா அடிக்கக்கூடாது என்ன.
சரி,
இப்போ மேகலோகம் மாமனோட்டுக்கு போறேன்.
ஆமா, நிச்சயமாக.
மாமனார் தானே கணக்கு, தவறு இல்லையே?
இல்லை, ஆமா,
மாமனோட்டுக்கு போறேன்ல, உங்க மாமனோட்டு குடும்பம் இருந்தா தான் அங்கே மழை பெய்யும்.
நிச்சயமாக.
சரி, எனக்கு வரத்துக்கு டைம் இல்லை.
மேகராஜன் மேகத்தெல்லாம் திருட்டுவாரு. யார் யா மாமனாரு?
சரி, எனக்கு வரத்துக்கு டைம் இல்லை.
இடி மன்னன் கிட்டீர் கிட்டீர்னு பேரிடி நிற்பார் இடி பகவான்.
யாரு? உன் மச்சனே.
ஆமா, என் மனைவி மின்னலொளி பலார் பலார் தலார் தலார் என மின்னுவாள்.
சபாஸ். ஆ
அப்புறம் தான் மழையே பொழியும்.
என்ன இருந்தாலும் என்ன இருந்தாலும் உங்க வீட்டுக்காரி மேலே எனக்கு ஒரு கோபம் தான்.
ஏ ஏ வரகல சோறு ஊத்த மாட்டேன்டாளா?
சரி, அது இருக்கே நடந்து போச்சு. இல்லை சாமி, உங்க வீட்டுக்காரி தான்.
ஆ சரி.
எங்க வீட்டுக்காரி மிளகாய் போட்டுக்கிட்டு இருந்தாலா பலாறு முன்னதான் ரெண்டு கண்ணும் அவளுக்கு போயிடுச்சு.
ஆ ஆ
இப்போ கண்ணு தெரியாது தெரிஞ்சுட்டு இருக்கிறா.
உன் மனைவி செய்த வினை ஆகட்டும்.
சரி இருக்கட்டும் சாமி. இப்போ நான் சொல்ல வந்த காரியம் முக்கியமான காரியம்.
என்னது?
இப்போ மாமனோட்டுக்கு மேகலோகம் போறல, உங்க மாமனோட்டு குடும்பம் இல்லைன்னா இங்கே மழை பெய்யாதுன்னு சொன்னல, போனா சொல்லிவிட்டா நாலு மாசம் ஆகுது மழை பெஞ்சு, ரெண்டு ஒரு நாள் பெய்யட்டும்.
ஆமா, நிச்சயமாக. என்னன்னு சொல்லிவிட்டு போயிட்டே இருக்கிற பாருப்பா. சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள குதிரை வந்து நிக்குது. அடேங்க அப்பா, நீதான் காந்திருவ புறவியா? சரி, குதிரை என்னை சுமந்து செல்ல வேண்டும் அல்லவா? உனக்கு பசிக்கிறதா? என்ன வேண்டும்? பில்லு வேண்டுமா? கொள்ளு வேண்டுமா? பருத்தி கொட்ட புண்ணாக்கு, தவிடு?
நீச தண்ணி ஒரு குவார்டர் வேணுமா? ஆடேங்க அப்பா, குதிரை கூட குவார்டர்ல தான் உசுர வச்சுட்டு இருக்குது. குவார்டர்லாம் இல்ல, எதோ தெளிவு கல்லு தெளிவு ஏதாவது கிடைக்கும், அதே போதுமா? என்னப்பா பண்ணுவ? சரி ஆகட்டும், இப்பொழுது உன் மீது நான் ஏறுகிறேன், என்னை கொண்டு சென்று மேகலோகத்தில் விடு.
தாராளமா என் மேல ஏறு, வேற கோமாளி ரெடி பண்ணிக்கிட்டு ஏறு.
ஆ ஏ
நீ ஏறியா நான் தாங்க போறேன்னு சொல்லுவா. நான் போறேன் போறேன்னாடி வா. போடே ஓட்டினான் ஓட்டினானே.
என்ன குதிரையெல்லாம் பாட்டு பாடுது? நில்லு நில்லு. அதே இரு, பாட்டு நான் தான் பாடணும், நீ என்னத்துக்கு பாட்டு பண்ணப்ப?
சரி பாடு, சரி பாடு.
குதிரை பாட்டு பாடக்கூடாது, நீ இப்ப குதிரையாக்குற. மேகலோக கண்ணா தேடி அர்ஜுன ராஜன், புறப்படு.
அப்படி
அர்ஜுன ராஜன் அங்க மின்னல் ஒளிய பார்ப்பதற்கு வழி நடந்தான் பாரி.
ஆசா போலாம். அர்ஜுன ராஜே
புரவியே புறப்படுவோமா?
சாமி. ஆமா போடு.
ஆ, புரவியின் மீது ஏறினான் அர்ஜுனன், புரவியின் மீது ஏறினான்.
அம்மா இருமா
அண்ணா,
அம்மா, இப்ப எங்கடா வந்துக்கிறோம்?
இருமா இருமா, ரெடி பண்றேன். என்னங்க மணக்காட்டுக்கு கூத்தாட வந்துக்கிறோம் ஈஸ்வரன் கோயிலுக்கு.
இப்ப எங்க வந்துக்கிறோம்?
இதோ தந்தையார் சொன்ன பிரகாரமே நாற்பத்தி ஏழு நாள் பூஜை முடிந்தது.
மணி ஏழாகும். ஆமாம்மா ஆமா,
இன்று நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜை.
நாற்பத்தி ஏழு நாள் பூஜை முடிந்து விட்டது.
உண்மைதான்,
இன்னைக்கு கடைசி நாள் பூஜை செய்யறோம்.
நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜை.
சரிம்மா.
அதனால நாற்பத்தி ஏழு நாள் பூஜை முடிந்து விட்டது.
ஆ சரிம்மா.
இன்னும் கணவராக விட்டவர் வரவில்லை.
நாற்பத்தி ஏழு நாளா கணவர் வருவார் வருவார் என்று மனவேதனையுடன் பூஜை செய்து கொண்டிருக்கிறேன்.
உண்மைதான், கணவராகப்பட்டவர் இன்னும் வரவில்லை.
இன்னும் வரல. இன்னைக்கு கடைசி நாள் பூஜை.
நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜை.
அம்மா
அந்த சிவபெருமான் என் கணவராகப்பட்டவர் அனுப்பி வைப்பாரா?
ஏதோ நம்பிக்கை வை.
ஆகட்டும்
தெய்வத்தை நம்பினா யாரும் கைவிடாது.
ஆகட்டும். அண்ணா, என்ன போட்டுக்கிற நீ எல்லாம் அக்கிரமத்தில் அழிஞ்சு நாச்சமாய்த்தான் போவியா, இல்லை எல்லாம் உருப்படி இல்லாதான் போவ?
கீழே புளித்தி ஓல் போட்டுக்கிறேன், உட்காரு. ஏய் புளித்தோல் மா புளியின் தோல் போடு.
ஏடா அந்த அம்மா என்ன அவசரத்துல கிடக்குது?
என்ன சாமி பத்தி பிடிச்சிட்டு இருக்கிறேன், என்னடா இப்படி அக்கிரமத்துல போச்சு அழிஞ்சு போற தாயோழி பையா?
மா புளித்தோல், மா புளித்தோல் போட்டுக்கிறோமா.
புளி புளித்தோல்டா.
சோ புளியின் தோலுமா, புளியின் ஆசானமா, புளித்தி ஓலுமா.
அடத்தான் விளக்கமாத போன கட்ட விளக்கமாத திருப்பி பிடிச்சோம், ஒரு பக்கம் வந்து நிறைய விட்டுருவாமா.
நீ பூசையில் உட்காரு. ஏன் உனக்கு வம்பு?
ஏண்டா
ஒரே நம்ம தெரியல நெருப்பூச்சி கொடுக்க மாட்டோம்ட்டான்.
ஆறு
பத்து ரூபாய்க்கு போட்டு வாங்கி வந்து வைக்கிறான்.
பொம்பளைங்க அம்மா புளித்தோல் போட்டு வருவாங்க. ஆட்டு ம் வரைக்கண்ணே பாப்பா.
ஐயா ஈசா என்னை கரையா
என்ன கோவிந்தனா தண்ணி அடி. என்ன ஸ்கூல்ல டைட்டா மூடி வச்சீங்க, திறக்க முடியுதா?
கைலாசவாசா எங்க கைலாசவாசா ஐயா ஈசா என்னை கரையா.
ஆமா சாமி,
அமருங்கள்.
நானும்
பக்தி பயமா இருக்கணும். நாற்பத்தி எட்டாவது நாள் இல்லையா?
எனக்கு சில வேலைகள் இருக்கின்றது.
அந்த புறத்தில் அமருங்கள்.
அமருங்கள். நீ ஒன்னா சொல்லுங்க, நான் ஒண்ணு.
பரமேசா என்னை கரையா
திண்டக்கு தக்கு திண்டா.
ஆமா சாமி,
கைலாயவாசா
ஆமா சாமி.
ஐயா பரமேசா வந்து கரையா.
ஓய்
ஓம் நம சிவாய நமக. ஓம் சிவாய நமக.
பெண்ணே மின்னலொளி
ஓம் நம சிவாய நமக. ஓம் சிவாய நமக.
என் வேலையை பாரு, கொஞ்ச நேரம் இரு.
அடி கதவே திறப்பாய் கண்ணாடி.
ஓம் நம
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா,
ஓம் நம சிவாய நமக. ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நமக.
ஓம் கங்காதரனே நமக.
ஓம் ஓமச்சிவாயா, ஓமச்சிவாயா.
ஓம் கௌரி மனோகரனே நமக.
ஆமா சாமி,
ஓம் வெள்ளிகிரி ஆண்டவ தேவனே நமக.
ஏய் அரவன் என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஓம் சிவாய நற்பணம். ஓம் நம சிவாய
கதை கொண்டு வந்த நடி காமச்சந்திர மாமையிலே
சிவாய நம சிவாய நம சிவாய நம.
பெண்ணை கதவை திறப்பாய் கண்ணாடி.
ஓம் சிவாய நமக. ஓம் கைலாயவாச நமக.
ஏய் தள்ளி உக்காரு.
ஓம் திருநீலகண்ட நமக.
அரவன் ஏய்
ஓம் வெள்ளிகிரி ஆண்டவனே நமக. ஓம் கங்காதரனே நமக.
அவருக்கு போய் பாரு மாப்பிள்ளை நான்
ஓம் கௌரி கௌரி மனோகரனே நமக.
நிறுத்துங்க.
ஓம் கங்காதரா கங்காதரா கிளை.
அங்க என்னடா நடக்குது?
ஓம் கங்காதரனே நமக.
இப்படி ஒட்டி ஒட்டி உரைச்சிட்டு இருக்கிற சந்தையில கண்டவர்கள் மாதிரி சொல்றியா?
இல்லைங்க, நான் பூசைக்கு பக்கத்துல நேக்கிறேன்.
காந்தர்வ மனம் முடித்தவன் நான்.
சரி, நான் என்னங்கிற நான் அர்த்தம் எடுத்துட்டு போற வச்சுக்குவேன்.
அவன் ஏன் பொண்டாட்டி? நீ யார் போறோம்?
நான் ஊம்புறேங்க.
வா, வண்டிக்கு அந்த போயிடலாம்.
இல்லைங்க, நான் ஊம் பக்கங்க.
அப்புறம் இங்க நில்லு, அங்க என்னத்துக்கு போற?
சரி, நீ என்ன சொல்ற அதை அப்படியே நான் செய்றேன்.
கூவி கூவி அழைக்கிறேன், குரலோசை கேட்கவில்லையா என்ன? பெண்ணே மின்னல்.
ஓம் நமச்சிவாய நமக.
அடியே மின்னல் ஒளி.
ஓம் சிவாய நமக. ஓம் கங்காதரனே நமக.
கை கழுவி விட்டா உன்னை.
என்ன சொல்ற?
கௌரி மனோகரன்.
விட்டா உன்னை.
என்னடா சொல்ற?
யாரோ நமச்சிவாய மாப்பிள்ளை வச்சு பாலாட்டக்குது. நமச்சிவாய நமச்சிவாய எடுத்துக்கிறா. நீ வந்தது வேஸ்ட்.
ஓம் கங்காதரனே நமக. ஓம் கௌரி மனோகரனே நமக.
யாரோ கௌரி மனோகரன் அவனையும் வச்சுட்டு இருக்கிறான்.
அது எல்லாமே அந்த சவுண்டேஸ்வரன் தான்.
ஓம் திருநீலகண்டனே நமக.
யாரு திருநீல கண்டா மொத்தம் மூணு பேர்த்த மாப்பிள்ளை வச்சுக்கிறான்.
ஓம் ஓம் வெள்ளிங்கிரி ஆண்டவனே நமக.
அவனையுமா?
ஓம் பரமேஸ்வரனே நமக.
இதோட அஞ்சு பேருங்க. பரமேஸ்வரனையும் வச்சுட்டு இருக்கிறான்.
ஏ, அதெல்லாம் அந்த சவுண்டேஸ்வரனுடைய திருநாமமாடா.
சாமி பேரா?
ஆமா.
அதான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
நண்பா வா இங்கே.
ஓம் நம சிவாய நமக.
இங்கேயே நிக்க மாட்டேங்கிற, காலு அங்கேயே இருக்குது.
பூசைக்கு போனேன்.
ஒரே பூசைக்கு இல்ல.
சரி சாமி.
ஆமா, இது எல்லாம் வெள்ளிங்கிரி ஆண்டவனுடைய பெயர்கள்.
ஆமா.
அப்படின்னா பூசை செய்யறாளா?
தெரியலையே.
அத்தனை பார்த்திபனோ வந்திருக்க மின்னலொளி பெண்ணே மின்னலொளி.
ஓம் நம சிவாய நமக. ஓம் சிவாய நமக.
பெண்ணே பரமர் பூஜை அது கடி மின்னலொளி பெண்ணே மின்னலொளி.
சிவாய நமக.
பெண்ணே காண்டிபனோ வந்திருக்க கருத்தனார் பூஜை எதற்கு? கண்ணே அர்ஜுனனோ வந்திருக்க அரணார் பூஜை எதுக்கடி? பெண்ணே மின்னலொளி கண்டிருந்து பாரடி. பத்தாமும் வந்திருக்க பரமர் பூஜை எதற்கு? இந்த காண்டீபன் வந்திருக்க உன் கணவன் நான் வந்திருக்க அந்த கருத்தன் பூஜை எதற்கு? அர்ஜுனன் வந்திருக்க அரணார் பூஜை எதற்கு? ஐயோ, எத்தனை முறை கூவி கூவி அழைத்தாலும் என் குரலோசை உனக்கு கேட்கவில்லையா?
ஓம் நம சிவாய நமக.
ஒரு முறை என்னை பாரடி என் தேவி.
ஓம் சிவாய நமக.
என்னடா அதிசயம்?
ஓம் கங்காதரனே நமக.
கூவி கூவி அழைக்கிறேன், குரல் ஓசை கேட்கவில்லையா என்ன? இனி பொறுத்தது போதும். அடுத்த பொண்டாட்டி போய் இழுத்தா தானே நம்மளுக்கு ஆபத்து.
கிரைய மணி பட்டாவே உன் மேல இருக்குது.
ம், நம்ம பொண்டாட்டி போய் தொடறதுக்கு யாருகிட்ட பர்மிஷன் கேட்க?
ஒண்ணும் நீ அனாபனாக்கு தேவையில்ல. இல்ல சாமி, உன் மனைவிங்க நீங்க போய் தொடுங்க போங்க.
நம்ம பொண்டாட்டிடா
இல்ல வேண்டாம் அந்த சமாச்சாரம். அப்ப நம்ம பொண்டாட்டி போய் கடிச்சா அப்புறம் என்ன இழுத்து போக சமாச்சாரமே வேண்டாம்.
சாரா தாங்கிற.
உன் குடும்பம், உன் மனைவி, உன் பொண்டாட்டி. நீ வந்து நம்ம கூத்தியாலாம் ஒண்ணு வைக்க போகல. தகரி மாட்டி போது மாமனோட்டு தான் வந்துக்கிறேன்.
ஆகட்டும்.
ஏன் அங்க தொலைய நின்று கண்ணே முன்னால ஓலி முன்னால ஓலின்னா அவ முன்ன வாக்குறாளோ பொண்ணு வாக்குறாளோ நமச்சிவாய நமச்சிவாய திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். நேரப்பாரு முன்னால ஓலி.
மின்னல் ஒளி, மின்னல் ஒளி
ஆ சரிங்க, சரி சரி. இந்த மத்தாள்காரன் பேசிக்கிட்டு தான் ஏன் நான் குடிக்கிற போனேன்.
ஆகட்டும்.
ம் ஆ சரிங்க.
இப்ப மத்தளகாரன் சண்டை நாளைக்கு வச்சுக்கலாம். என் கதைக்கு வா.
வாசாமி போய் உள்ள போதுங்க.
ம், பொறுத்தது போதும், பொங்கி எழுகிறேன்பா.
ஆமா.
போய் கட்டி அணைத்து காத்து போற மாதிரி கட்டி பிடிச்சா யாரா நம்மள கேக்குறாங்க?
போங்க, நம்ம நாள் ஆகி போச்சு, விட்டுட்டு வந்துக்கிறேங்க. போங்க போதுங்க.
என்ன சொல்ற?
நமச்சிவாய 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 சங்கரா.
பாரு, வந்தது கூட திரும்பி பார்க்கல. நமச்சிவாய நமச்சிவாயன்னு அவனே கூப்பிட்டுட்டு இருக்கிறான் அந்த ஐயோ பையனை.
டேய், அது சாமிடா, படியளக்கும் பரமசிவனுடைய திருநாமம் அது. கோபம் பொல்லாது பாரடி மின்னல் ஒளி, கோபம் பொல்லாது பாரடி,
சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. சிவாய அர்ப்பணம். ஓம் நம சிவாய நமக.
கணவனை கண்டிருந்து பாரடி, என்னை ஒரு முறை ஏறெடுத்து பாரடி.
சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா.
அப்படி அம்மா பூஜை நடக்கட்டும்.
ஓம்
ஓம் நமச்சிவாய.
என்ன மின்னலொளி,
பாண்டி
மின்னலொளி, மின்னலொளி, மின்னலொளி,
சிவாய நம. சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
என்ன மின்னல், என்ன மின்னல்,
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
மின்னலொளி, மின்னலொளி, மின்னலொளி.
அடியே, எங்க போன?
அம்மா, நான் இங்கே தான் நின்றுட்டு இருக்கிறேன்.
என்ன இப்ப தொட்டையா?
நான் தொடலம்மா. நான் தொட்டு ஜீவன் அடிவாங்க. நான் தான் நான் நான் தகுதி நாள் இல்லை.
என்ன இப்ப தொடலு?
சத்தியமாக நான் தொடலம்மா.
யாராவது வந்தாங்களா? இந்த கண்டிகாமடத்திற்குள்ள யாராச்சும் வந்தாங்களா?
என்னமோ ஆறா வந்து என்னமோ ஒரு வண்டு பறந்து வந்து பார்த்தாங்க. நான் சரியாக பார்க்கல.
அப்ப
ஆ
யாருமே வரலையா?
ம் இல்லைம்மா, நான் பார்த்துக்கிட்டு தான் அந்த காவல்.
பூஜை முடிவதற்கு என்ன மூணே முக்கால் வினாடி தான் இருக்குது.
ஆமாங்க.
அதனால கடுமத்தியாக தவம் இருக்க வேண்டும்.
ஆ மூணே முக்கால் நாளைக்கு தான் விட்டுறாத, முடிஞ்சா பண்ணு.
அதனால கணவராகப்பட்டவர் வருவாரா?
ம் வருவா.